ஏதோ ஒரு வெளிச்சம், நல்ல வெளிச்சம் ஒன்று தெரியுதுங்க. என்னவோ லேண்ட் ஆகிட்டு ஏறுற மாதிரியா என்னன்னே தெரில. அது அப்புறம் அந்த ராட்சச விளக்கு சொல்லுவாங்களே, அதுவாக இருக்குமா? அது நல்லா வெளிச்சம் நல்லா நீட்டாக அதிகமாக தெரியும். இது ஏன் அப்படி தெரியுதுன்னே தெரியலையே. தெரியுதுங்களா? ஒரே இடத்துல இருக்குது, தெரியுதுங்களா? உங்களுக்கு தெரியுதா வித்தியாசமாக இருக்கிறது? என்ன வெளிச்சம்னு தெரியலையே. இந்த பதிவு வந்து கரெக்டாக மணி பன்னெண்டு முப்பத்தி ஏழு. நான் அதை பதிவு பண்ணும்போது பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு அந்த லைட்லாம் போடுவாங்களான்னு எனக்கும் தெரியலை. நாய்கள்லாம் வேறு குலைக்குது, என்னென்னு தெரியல. தெரியுதுங்களா உங்களுக்கு அந்த லைட்டு வெளிச்சம் வித்தியாசமாக தெரியுதா? இந்த ராட்சச விளக்காக இருந்தாலும் நைட்டு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு மேலேயா போடுவாங்க? எனக்கு அதுவும் தெரியல. போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. திடீர்னு வந்து மாடியில் வந்து பார்த்தா இப்படி ஒரு வெளிச்சம் தெரியுது. இப்போ கொஞ்ச நேரத்தில் கரண்டு போச்சுங்க. கரண்டு போயிட்டு உடனே வந்துருச்சு. ஆனால் சரி, கரண்டு போகும்போது வெளியில் வந்தேன். ஸோ வந்துருச்சுனாலும் சரி சும்மா மாடிக்கு வருவோன்னு வந்தேன். மாடியில் வந்தால் திடீர்னு இந்த வெளிச்சம் வேறு இருக்குது. இந்த வெளிச்சத்தினால கரண்டு போச்சா இல்லை கரண்டு யதார்த்தமாக போச்சா ஒன்றுமே தெரியல. விடிய காலைல தான் தெரியும் ஏதாவது அங்கே மாற்றம் இருக்கான்ட்டு. சரி பார்ப்போம்.